அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளால் மன வலியில் இருக்கும் விருச்சிக ராசினியர்களுக்கு யோகத்தின் உச்சியை தொடப்போகக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில இந்த இந்த ஏழு நாட்கள் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், துலாம் ராசியில் சுக்கிரனும், விருச்சகத்தில் சூரியன், செவ்வாய், புதன் வக்ர இயக்கத்திலும், மகர ராசியில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் அடுத்த ஏழு நாட்களில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறாரு. சுக்கிரன் பனிரெண்டில் இருக்கிறாரு. பனிரெண்டில் இருந்தாலும் அவர் சுகங்களை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு சஞ்சாரத்தில் இருப்பதால குடும்ப வாழ்வில் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறாருங்க. குரு தனராசியை பார்ப்பதால பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. விருந்து கேளிக்கை முதலியவற்றில் செலவுகள் ஏற்பட இருக்குதுங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் கொடுக்க இருக்கிறாங்க. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கலைஞர்களுக்கு மிக சிறந்த வாய்ப்புகள் வர இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்துல மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தத்துல விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலகி நேரடியாக ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் நிகழாங்க. சுபகாரிய முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடிய ஒரு வாரமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன், குரு ஆகிய இருவரும் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. இந்த வாரம் முழுவதுமே பண வசதி என்பது இந்த வாரத்தில் போதுமான அளவிற்கு இருக்குங்க. இதனால் குடும்ப செலவை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. குடும்ப சூழ்நிலை என்பது மகிழ்ச்சி அளிக்கும் விதமாவே அமைஞ்சிருக்குது. திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அந்நிய நாடுகளில் வேலை பார்த்து வரும் பெண் பிள்ளை அல்லது மாப்பிள்ளை விடுப்பில் வருவது குடும்பத்தில் குதூகலத்தை அதிகரிக்க செய்ய இருக்குதுங்க. செலவுகள் அதிகரித்தாலும் பற்றாக்குறை ஏற்படாது. ஏதாவது ஒரு வகையில் பணவரவு என்பது விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. ஜென்ம ராசியில் நெருப்புக்கோளான சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பதால உடலில் அதிக உஷ்ணமும் விவரிக்க இயலாத சோர்வும் அசதியும் ஏற்படுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க.
வெயில் நேரத்தில் வெளியில் செல்வதையும் தரக்குறைவான உணவகங்களில் உணவு உண்பதையும் தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. ஒரு சிலருக்கு சரும சம்பந்தமான உபாதைகள் வருதுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு நிறைவை தரக்கூடிய வேலை கிடைக்க இருக்குது. விருச்சிக ராசினியர்கள் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், அலைச்சல்கள் நீங்கி வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சிறிய அளவில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாரமாக இருந்தாலும் கூட நீங்கள் கவலைப்படும் அளவிற்கு பெரிய மருத்துவ செலவுகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை நீங்க இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி பெண்மணிகளுக்கு ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் நேர்கதியில் அவரது ஆட்சி வீடான கும்பத்தை நெருங்குவதால பணியாற்றி வரும் அலுவலகத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. ஏன்னா கும்பராசி உங்களுக்கு அர்த்தாஷ்டக ராசியாகுங்க. எவ்வளவுதான் கவனமாக இருப்பினும் அன்றாட பொறுப்புகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பொறுமையாகவும் நிதானமாகவும் அந்த பிரச்சனையை நீங்கள் கையாளும் போது எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. சக ஊழியர்களுடன் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்க இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்க எதிர்பார்க்கலாங்க. குறிப்பா தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. குறிப்பாக விருச்சிகராசினியர்கள் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்க இந்த வாரத்தில் மேற்கொள்ளும் போது முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. முன்பணம் இல்லாமல் சரக்குகளை அனுப்ப வேண்டாங்க. ஏற்றுமதி துறையினர் இவ்விஷயத்தில் கண்டிப்பாக இருக்க வேண்டுங்க. அப்படி இல்லைன்னா பண பிரச்சனையில சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுங்க. கிரகநிலைகள் உறுதி செய்து சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் பல முறை சிந்தித்த பின்னே தேவையான அளவு மட்டுமே கடன் வாங்குவது அவசியங்க. தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதுவும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசினியர்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் இருப்பதால அவற்றின் ஆதரவோடு நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வது பல நன்மைகளுக்கு வழிவகுக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் பதினொன்பதாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வித்யாஸ்தானமும் வித்யா காரகரும் ஓரளவே சுபபலம் பெற்றுள்ளதால இந்த கால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிகவும் சாதாரணமாக ஒரு வாரம் என்று சொல்லலாங்க. படிக்க முயற்சிக்கும் போது சோர்வும் சோம்பலும் ஏற்பட்டு வந்த நிலையில வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது. உங்களுடைய தேர்வுகளில் நல்ல பதிலளித்து தேர்வுகளில் முதல் மதிப்பெண் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகரிக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் இருப்பதால அதற்கான முயற்சிகளை இந்த வாரத்தில் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே மாதிரி விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் சாதகமாக இல்லைங்க. வயல் பணிகளில் உழைப்பு கடினமாக இருக்குங்க. இருந்தாலும் அதற்கேற்ற லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கால்நடைகள் அபிவிருத்தி அடைய இருக்குதுங்க. நல்ல ஒரு லாபம் கிடைப்பதால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. விருச்சிகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது குடும்பத்தில் பழைய பிரச்சனைகள் மறுபடியும் எழலாங்க. கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, சிறு சிறு மனக்குறைகள், சலசலப்பு இவைகளெல்லாம் அமைதியை கெடுக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வேலை மாற்றமும் துறை மாற்றமும் உண்டுங்க. பிறர் விஷயத்தில் தலையிட்டால் உங்களுடைய பிரச்சனை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதால வர்த்தகத்தில் வார்த்தைகள் உஷ்ணமாக வெளிவருவதை தவிர்ப்பது நல்லதுங்க. வயிறு மற்றும் தலைவலி பிரச்சனை இருக்காமல் பார்த்து கொள்ளுங்க. ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வராகி அம்மனை வணங்குங்க. பஞ்சமி பூஜையை செய்ய பற்பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.